கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எல்லா மனுஷரும் எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தை, ஆறுதலான ஒரு வார்த்தை. சின்ன பிள்ளைகள் ஆறுதலை எதிர்பார்க்குறாங்க, நடுத்தரத்தில் உள்ளவங்க ஆறுதலை எதிர்பார்க்குறாங்க, வயசானவங்க, சாக போகிறவங்க ஆறுதல். இன்னைக்கு மனுஷங்க எல்லாரும் ஆறுதலான ஒரு வார்த்தை கிடைச்சிடாதா? ஒரு காரியம் தெரியுமா? ஆறுதலான வார்த்தை நீங்கள் பேசி பாருங்க, யாருக்கு அந்த ஆறுதல் தேவையோ அவங்க வாழ்நாள் முழுவதும் உங்களை மறக்க மாட்டாங்க. கர்த்தரே உங்களை ஆறுதல். எப்போ கர்த்தர் ஆறுதல் கொடுப்பாரு? சங்கீதம் 94:19, என் இருதயத்தில் விசாரங்கள் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆறுதல் மட்டும்தாங்க நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய மனசை, நம்முடைய வாழ்க்கையை தேற்றக்கூடியது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, கலங்காதே, நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன். ஒரு தெய்வீக ஆறுதல் உங்கள் சிந்த, இருதயம், சரீரம், உங்கள் வாழ்க்கையை நிரப்பும். கலங்காதீங்க. தெய்வீக ஆறுதல். இன்னைக்கு ஒரு மனுஷன் நல்லா இருக்கச்சால அவனுக்கு ஆறுதல் தேவையானா தேவையில்லை. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட மனுஷன் உங்களை மதிக்கவும் மாட்டான். ஆனால் யாருக்கு ஆறுதல் தேவை? பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. வேதாகமத்தில் யோபு என்கிற தெய்வ மனிதன், அந்த தெய்வ மனிதன் பிசாசு நிமித்தமாய் சோதிக்கப்படுகிறான். வீடை இழக்கிறான், சொத்தை இழக்கிறான், ஒரே நாள் தன்னுடைய 10 பிள்ளைகளை இழக்கிறான், அவனுடைய பெயரை இழக்கிறான், அந்தஸ்தை இழக்கிறான், எல்லாத்தையும் இழந்துட்டான். ஸோ இப்போ அவனுக்கு தேவை என்னது? ஆறுதல். வேதம் சொல்லுது, யோபு 42:11 வசனத்தை வாசித்து பாருங்க. யோபுனுடைய 3 நண்பர்கள் யோபுவுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோபுவை தேடி வராங்க. யோபுனுடைய நிலைமையை பார்த்த உடனே மகா கொடிய துக்கம் என்று கண்டு அப்படி ஆறுதல் பேசாமல் அமைதலாக இருக்காங்க. கடைசியில் ஆறுதல் சொல்ல வந்தவங்க யோபுவை கொலை செய்கிற போல வேதனைப்படுத்திட்டாங்க. நல்லா கவனிச்சிட்டிங்களா? இப்போ மனுஷங்கிட்டேருந்து ஒரு ஆறுதல் வந்துச்சுன்னா அது பல விதத்தில் உங்களை காயப்படுத்திடும். நல்லா கவனிங்க, ஆறுதல் மனுஷங்க பண்ணுவாங்க. நம்ம மனுஷன்ட்ட ஆறுதல் எதிர்பார்க்கிறது அவசியம். ஏன்னா நம்மளும் மனிதர்கள் தான். கர்த்தர் மனுஷங்க மூலமாக தான் நம்மளை ஆறுதல் படுத்துவாங்க. ஆறுதலான வார்த்தைகள், ஆறுதலான காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் சில சுச்சுவேஷனில் ஆறுதல் படுத்தணும்னு சொல்லி நம்மளை வேதனைப்படுத்திடுவாங்க. ஆனால் இன்னொரு டீமை கர்த்தர் எழுப்பினார். இது யோபு 2:11. யோபு 42:11 ஜனங்களை ஆறுதல் படுத்தும்படி கர்த்தர் எழுப்பினார். ஒவ்வொருவரும் வெள்ளிக்காசு, தங்க காசு, ஆபரணங்களை குறித்து யோபுவுக்கு ஆறுதல் சொன்னார்கள். கர்த்தர் எழுப்பின ஆறுதல் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் எழுப்புவார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோடைய பிரசங்கமே மலை பிரசங்கம் தான் ரொம்ப ஹைலைட். அந்த மலை பிரசங்கத்தில் இயேசு சொன்ன வார்த்தை என்ன? மத்தேயு 5:4, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆறுதல் அடைவார்கள். நீங்கள் துயரப்படுறீங்களா? நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? நீங்கள் ஆறுதல் அடைவீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களை ஆறுதல் படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் ஆறுதலும் உங்களை தொடரும்.